அதை பிடிச்சிக்கோங்க, அதை பிடிங்கப்பா. ம் ம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அப்பாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ். ஏன்னா வந்து எங்கள் குடும்பமே வந்து ஒரு கடவுள் நம்பிக்கை குடும்பம்.
ஓ.
நாங்கள் எந்த இது பண்ணாலுமே எங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு அப்படி தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படிப்பட்ட வழக்கமே அதான். எங்கள் சாமி நம்பிக்கை அதிகமாக இருக்கும் எங்களுக்கு. எங்களுக்குன்னா எங்கள் குடும்பத்துக்கு, நான், என் அப்பா, அம்மா, தங்கச்சி எல்லாத்துக்கும். அதனால் இது வந்து ஒரு அவருக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு தான் சொல்லப்போனால். அதனால் thank you. அந்த நபர் வந்து எனக்கு அனுப்புனவர் பேர் சொல்ல வேணான்னாரு. என்னால் அவர் வந்து பாராட்டாமல் இருக்கவே முடியல. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இருந்தாலும் இந்த விஷயத்தை அப்பா சொல்லுவோம். அப்பா, நமக்கு யூடியூப்பில் வீடியோ போடுறோம்ல, அதனால் யூடியூப் வீடியோ பார்த்துட்டு அதுலேருந்து ஒரு நண்பர் வந்து நம்மளுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருக்காரு.
ம், ம், ம்.
என்ன கிஃப்ட்டு சொல்லுங்க அப்பா.
தெரியலையே.
அதாவது நம்ம திருவண்ணாமலை இருக்குல்லப்பா, திருவண்ணாமலை என்ன என்ன சாமி இருக்குது?
ஆமா.
சிவன்.
ஆ, திருவண்ணாமலை.
அந்த கோவில் தீபம் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமா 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 ஆமா.
அந்த தீபத்தில் ஊற்றுவோம்.
கார்த்திகை தீபம்.
ஆ, அந்த தீபத்தில் நீ விளக்கு ஊற்றுவாங்க.
ஆ, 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 ஆ.
ஆ, அங்கேயே இருக்கிறேன்ப்பா, வீடியோக்குள்ள வரக்கூடாது. அந்த விளக்கு ஊற்றுற எண்ணெய் வந்து நம்மளுக்கு கொடுத்து விட்ருக்காங்க. பிரசாதம் வித் எண்ணெய், இதை வந்து போய் தேய்ங்க அப்படின்னு சொல்லிட்டு திருக்கார்த்திகை தீப மையின்னு சொல்லுவாங்கப்பா அதை.
ம்.
இதை அவங்களுக்கு கொடுத்து விட்ருக்காங்க. நம்மளுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நம்ம வீடியோ போடுறத அவங்க பார்ப்பாங்க, அவ்வளோதான். நம்ம கொடுத்துருக்காங்கன்னா பெரிய அளவு விஷயம் நம்மளுக்கு. ஆ, அதனால கடவுள் நம்பிக்கை மட்டும்தான் நம்மளுக்கு வேணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாப்பா, நம்மளுக்கும் நம்பிக்கை வேணும், கடவுள் நம்பிக்கையும் வேணும். இப்போ நீங்கள் கையை தூக்க முடியும்னு நம்பினாதான் தூக்க முடியும். நான் வந்து தூக்கி விட முடியுமா?
ம்
இதுதான் அந்த மை. இந்த மையை வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, காலில் தேய்ங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு. அந்த தீபத்தோட வாசனையே இருக்குப்பா அந்த மையில.
ம்
இந்த கையை இப்போ கையை எந்த கையப்பா, கையை காமிங்கப்பா. ஆ, தேய்ங்க. வாசம் வருதா?
ம் ம்.
ஆமாம்,
என்ன என்ன என்ன?
அந்த எண்ணெயோட வாசம்.
கார்த்திகை தீபம் என்ன?
இந்த காலம் அந்த காலா இந்த காலம் தானே? ம், சரி சரி சரி. இந்த மாதிரி டெய்லி குளிச்சு குளிச்சுட்டு விரதமாக இருந்து தேய்க்கணும் இதை. என்னப்பா?
ம்.
ஆ, ரொம்ப நன்றி. அவருக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இல்லை, அவருக்கு ரொம்ப நன்றி.
வேற?
கொடுத்து விட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ம்
அவர் ஆளே யாருன்னே தெரியலை.
ம்.
அவரை பார்க்கணும். வீடியோ காலில்
<laughs> வீடியோ காலில் வர மாட்டாருப்பா. இருந்தாலும் நம்பரு சரி ட்ரை பண்ணுவோம். என்னப்பா ட்ரை பண்ணுவோம்.
ஆ
அதை விட முக்கியமான விஷயம், டிஸ்சார்ஜ் பண்ணிக்கோங்க.
ஆ
அதாவது ரெண்டு பிளாக் இருக்குது. அந்த பிளாக் வந்து எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரோக் வராமல் சரி பண்ணிடலான்ற விஷயத்துக்கு மட்டும்தான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த ரெண்டு பிளாக் சரி பண்ணணும்னா நீங்கள் ஃபிசியோதெரப்பி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
அந்த ஃபிசியோதெரப்பி பண்ணுறதுக்காக தான் நம்ம ஒரு சென்டர் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
நேற்று ஒரு சென்டர் போய் பார்த்துட்டு வந்தோம்.
ம்
அப்புறம் இன்றைக்கி ஒரு சென்டர் போய் பார்க்க போகிறோம். என்னப்பா மேல் ரோட்டில் தான் ஒரு சென்டர் பார்த்துருக்கோம். அந்த சென்டரில் போயிட்டு இப்போதைக்கு இருப்போம்.
ம்
ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் சென்டர் சொல்லியிருக்காங்க. அந்த சென்டர்லையும் நம்ம விசாரித்து நல்லதாக பார்த்துட்டு நம்ம அடுத்து மூவ் ஆன் ஆயிடலாம். ஓகேவா?
ஓகே.
என்னப்பா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்டீங்க?
காலையில் இட்லி சாப்பிட்டேன்.
ஆ நான் இப்போ தான் வந்தேன் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு.
இட்லி வடை.
அதனால் மதிய சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்காக இப்போ கிளம்பிட்டோம். அடுத்த வீடியோ சாயந்தரம் போகிறேன். Bye, see you, thank you so much bro. உங்கள் நம்ம மறக்கவே மாட்டேன். உங்கள் நம்பர் என்கிட்ட இருக்குது, நான் கால் பண்ணி உங்கள்கிட்ட பேசுகிறேன். Thank you.